காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அந்த பரம அதில் முதுகரத, ஆமாம், ராம் ரா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இது எல்லாருமே எங்களுடைய இனத்தார், எங்களுடைய வம்சம், எங்களுடைய அரண்மனை வம்சம், எங்களோட மன்னர் பரம்பரை நாங்கள்.
உள்ள போங்க. செங்கற்படை கிராமத்தில் உள்ள ஒரு அரண்மனையை காட்டுகிறேன் அப்படின்னு.
அதுவும் போக நாங்கள் வந்து என்னென்னா ஒரு முக்குலத்தோர் சமுதாயம்.
சேதுபதி மகாராஜா பரம்பரையில வாழ்ந்தவங்க நம்மளாம்.
இனத்தை பற்றி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க இந்த எந் இந்த மாதிரி ஊரில் அவங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா, கோயில் இங்கே இருக்குது. ஆனால் இதில் வீடுங்கள்லாம் பார்த்தா கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும்.
அப்படியே அங்கேயே போய் பாத்துட்டு ஆமா, ராஜாக்கள அகமுடையான்னு சொல்றாங்கல்ல, ராஜ வம்சம் தான்.
ஆனால் பழைய காலத்து வீடு, ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து சொந்தக்காரவங்க வீடு.
உள்ள போங்க, அப்படியே காமிங்க, வீடியோ பண்ணுங்க.
பாருங்க, இந்த நூறு வருஷத்து வீட்டுக்குள்ளே நான் இப்போ போகிறேன், கால் எடுத்து வைக்கிறேன்.
இருந்தார்ல, அங்கதான் எங்க அப்பா எங்க பாட்டி எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் வளர்ந்தது அங்கதான்.
நூறு வருஷத்து கட்டடம். இந்த மச்சு பாருங்க, இந்த மச்சு பாருங்க, மச்சு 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 பாருங்க.
அப்படியே எல்லாத்தையும் எடுங்க, ஜன்னல் போட்டு
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் பாருங்க, நூறு வருஷம் ஆச்சு. இந்த ஜன்னல் கதவு எல்லாமே நூறு வருஷம். இந்த மச்சு அடைச்சிருக்காங்க பாருங்க, இதுவுமே நூறு வருஷம். இந்த வீடே மொத்தத்தில் இந்த பில்டிங்கே நூறு வருஷம். எங்கள் இனத்தார் இந்த ஊரில் இருக்காங்க. இங்கே தான் நாங்கள் சாமி கும்பிட வருவோம். நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே சாமி கும்பிட வந்துட்டு எங்கள் வீடை பாருங்கள், எங்கள் வீடை பாருங்கள், பழைய காலத்து வீடை பார்த்துக்கோங்க, நூறு வருஷத்து வீடை பார்த்துக்கோங்க. இது மாதிரி நான் வந்து இருக்கணும் வாழணும்லாம் நினச்சேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி வீடுங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அடுப்படி இது எம்மா பெரிய அடுப்படின்னு காமிங்க.
இங்கே பாருங்கள், அடுப்படி கிச்சன் பாருங்கள், இவ்வளோ பெரிய நாலஞ்சு குடும்பம் இருந்து அது அது அப்படி அப்படியே சம்பாதிக்க வெளியில் போய் இன்னும் பெண்கள் பழைய ஆளுங்க.
நாலஞ்சு குடும்பம் இதுல இருந்தது. இங்க இருங்க, ஜன்னல் பாருங்க எப்படி புழங்குறதுக்கு வச்சிருக்காங்கன்னு.
இங்கே பாருங்க.
சுவரோட ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல், அந்த பக்கம் ஒரு ஜன்னல்.
ஆ ஓ
அல்மேரா இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய செவரு, ரெண்டு அடி செவருங்க.
இத காமிங்க. அடுப்படிக்கு மேல ஈஸியா அப்படி எடுக்கிற மாதிரி இப்படி ஒரு ப்ரொவிஷனு.
ஆ ஆ எடுக்கிற மாதிரி. ஆமாம், பார்த்துக்கங்க கைஸ், இவங்க நம்ம சொந்தக்காரவங்க. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ சொந்த பந்தத்தோடு இருக்கேன். நான் வருஷம் வருஷம் தான் இவங்களை மீட் பண்ணுவேன். வருஷம் வருஷம் தான் மீட் பண்ணுவோம்.
ஆஹ் எல்லாத்தையும் சுத்தி காமிங்க.
ஆமாம், எஸ், ஆமாம், பார்த்துக்கங்க. இவ்வளோ பெரிய வீடுங்க, பெரிய வீடுங்க. நான் நடந்து போய்கிட்டே இருக்கலாம். செட்டிநாடு வீடு, செட்டிநாடு வீடு எல்லாமே செட்டிநாடுங்க மாதிரி.
ரூமு காமிங்க.
ரூமை பாருங்களேன், இந்த ரூமை பாருங்கங்க ஃபஸ்ட்டு காய்ஸ்.
இந்த இந்த ரூமு காமிங்க. இது ஒரு ரூமு.
இங்கே பாருங்க, கதவு பாருங்க. நானே குனிஞ்சு தான் போகணும் காய்ஸ்.
ஆஹ் அதான் அந்த காலத்து வீடாச்சு.
நானே குனிஞ்சு அந்த காலத்து வீடு. இங்கே பாருங்க, தாப்பால பாருங்க, திறக்க முடியாது.
இந்த இந்த மாதிரி தாப்பால் போட்டிருக்கோம். இதை திறக்கவே முடியாது.
நோ திருடன்.
இத ரொம்ப நாள் ஆச்சு இவங்க யூஸ் பண்ணி.
இதெல்லாம் நம்ம இத்தனை இந்த பில்டிங்கில் இருக்குமா?
இத இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது.
திறக்கவே முடியாது. உள்ள ஜாமான் வச்சுருக்கீங்களோ?
இந்த ஆமா, இதெல்லாமே வந்து போட்டோலாம் மாட்டி இருந்தது.
இங்கே பாருங்க, இன்றைக்கி கோயிலில் கோயிலில் போய் விளக்கெல்லாம் ஏற்றி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பூஜை பண்ண விளக்கு பூஜை.
ரூம் அதே மாதிரி அந்த சைடு ஒரு ரூம்பு,
ஆமாம், பாருங்கள், சாமிக்கு பூவெல்லாம் வச்சுருக்காங்களா பாருங்கள், பூவெல்லாம் வச்சுருக்காங்களா. எங்கள் அம்மா சூரியகாந்தி அம்மா.
ஆஹ் இதே மாதிரி அந்த சைடு ஒரு ரூம்பு.
ஆமாம், பாருங்கள், என்ன இதெல்லாம்
பல பல குடும்பம்.
ஏமா லைட் போடவா?
இங்க லைட் இல்ல.
லைட்டு இல்லை, லைட்டு இருக்கா?
ஆஹ் லைட் போடுங்க. ம்
போடுங்க போடுங்க.
ஐயா தாத்தா மச்சான்
அதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் பழைய காலத்து வீட்டில் அது அபூர்வம் பார்க்கறதுக்கு எனக்கு உண்மையாலுமே ஒரு கனவு கண்ட மாதிரி இருக்கு. இப்படிலாம் நான் வசிக்கலை.
ரெண்டு அடி சுவர். இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட வீடு.
நீங்கள் இந்த நூறு ப- வருஷத்து வீட்டில் நீங்கள் வசிக்கிறீங்க.
ஆமா.
நான் வசிச்சதில்லை. நான் வசிச்சது கிடையாது.
ஆ பழங்காலத்து ரூம் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
எங்கள் அம்மா அப்பா வந்து சின்ன வயசில் எங்களை வந்து சிட்டிக்கு கொண்டு போயிட்டாங்க.
ரூமை நான் இன்னும் திறக்கவே இல்லை. நான் வெளியூர்ல இருந்து இப்பதான் வந்து ரெண்டு நாளா.
இந்த பாருங்க பழைய காலத்து ரூம்புகளை பாருங்க. நான் தான் முத முதல்ல போகிறேன் சுரங்க
முத
மேல மச்சு பலகை
பாதைக்குள்ளே.
முதல்ல குனிஞ்சு போ.
சுரங்க பாதைக்குள்ளே போய் இந்த ட்ரெங்கு பெட்டியை பாருங்க, இந்த பலகையை பாருங்க,
மேல பாருங்க, மேல பலகையை காட்டுங்க. பூரா அடைச்சிருக்காங்க,
மேல பாருங்க,
மச்சு பாருங்க, அடைச்சு தானியம் கொட்டுறது.
நெல்லு தானியம் கொட்டுறது.
தானிய கிடங்கு அதுதான்.
இதுக்குள்ளே தானியமும் வைக்கலாம். இவங்க சீர் வைக்கிற பாத்திரம் பண்டங்களும் இதில் அடைச்சி வச்சுருப்பாங்க.
எல்லாமே தேவையில்லாத ஜாமான்லாம் கட்டி மேல போட்டுரும்.
இங்கே பாருங்க, தேவையில்லாத ஜாமான்லாம் இருக்குது. இங்கே பாருங்க கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த ட்ரெங்கு பெட்டி. இது மாதிரி இனிமேல் பார்க்க முடியுமாங்க இந்த ட்ரெங்கு பெட்டி? இந்த பாருங்க, இந்த ட்ரெங்கு பெட்டி இது மரப்பெட்டி, அந்த காலத்து மரப்பெட்டி.
கீழே மரப்பெட்டி பாருங்க, எந்த காலத்து பெட்டின்னு.
இப்போல்லாம் உள்ள மரம்லாம் உளுத்து போயிடுது மரத்தை வச்சா.
அந்த பக்கத்துல ஒரு பெட்டி இருக்கு பாருங்க, உங்க
ம்
இந்த இந்த சைடு ஒரு மரப்பெட்டி இருக்கு பாருங்க பெருசா.
பக்கத்துல பின்னால.
இங்கே பாருங்க பெரிய, இங்கே பாருங்க பெரிய மரப்பெட்டி.
அப்பதான் பீரோ மாதிரி அதெல்லாம்,
இங்கே பாருங்க பெரிய மரப்பெட்டி.
அதெல்லாம் பீரோ மாதிரி அந்த காலத்துல.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரியதுக்கெல்லாம் என்ன பொக்கிஷம்லாம் வச்சுருப்பாங்க சொல்ல முடியாது. பழைய பாத்திரம் ஏதாவது இருக்கா அந்த காலத்து?
இந்தா இருக்கு பாருங்க சரவ பானை.
இல்லை அந்த காலத்து சின்ன குட்டி பொருள் ஏதாச்சும் இருக்கா?
குட்டி பொருள்னா இதெல்லாம் பழங்காலத்து பானை தானே.
பானை இதுதான்.
பழங்காலத்து சர்வ. வேற என்ன மாதிரி நீங்க கேக்குறீங்க?
சும்மா ஏதாச்சும் செம்பு, இந்த கும்பான்னு சொல்லுவாங்கல்ல சாப்பிட்றது மாதிரி.
ஆ ஸ்காப்புல ஆஹா அதெல்லாம் இல்லை எல்லாம்.
அப்புறம் வேற ஏதாச்சும் சின்ன குட்டி குட்டி தூக்கு சட்டி, வேற செ- எதுவுமே இல்லையா?
ஆஹா
பழைய காலத்து பொருள் உங்கள்ட்ட பித்தளை எதுவுமே இல்லையா?
ஆ பித்தளை எல்லாம்.
என் பொண்ணு தான் ஆசைப்படுறா.
ம்
பார்த்துக்கங்க. எப்போ இங்கே பாருங்க, என்னோட பொண்ணு ஆசைப்பட்டுட்டான்னு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு வந்துட்டு பழைய காலத்து பொருள் இருக்கான்னு எனக்காக அவங்க பார்த்தாங்க. இல்லை அவ அந்த பித்தளை கேட்பா, பித்தளையில்.
ஆ இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் பழங்காலத்து இப்பெல்லாம் வச்சிருக்காங்க தான். இது எல்லாமே பழைய காலத்து பானை.
இந்த பாருங்க பழைய காலத்து பானை,
இந்த இந்த பானையை காமிங்களேன். பழங்காலத்து பழங்காலத்து சர்வ பானை.
பழைய காலத்து பானை குட்டி ஏன்ட்ட இருக்கு. ஆனால் பழைய காலத்து பானை இதெல்லாம் பழைய காலத்து சருவ பானை பார்த்துக்கோங்க.
பாருங்க, இந்த பாத்திரம்லாம் பழங்காலத்து இப்பயும் விக்கிறான் தான்.
பாருங்க இதெல்லாம் ஏன் ஆ
இருந்தாலும் அப்ப உள்ள இது வேறதான், இப்ப உள்ளது வேற.
அதனால வச்சிருக்கீங்க. இருக்கட்டும், ஞாபகத்துக்கு கிடக்கட்டும்.
ஆஹ் இதெல்லாம் கிடைக்காது இப்ப. ம் ம்
கிடைக்காது. என் பொண்ணு வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கிற இதெல்லாம் என்ன இருக்கு? எல்லாம் பழைய காலத்து பத்து ரூபா பிளாஸ்டிக்கா?
என்னம்மா அந்த ரூமை விட்டு வரல என்ன?
சும்மா இதெல்லாம் பிளாஸ்டிக். இருங்க, பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல அவங்க
நான் இன்னும் அந்த
அவங்க பேட்டி
மகளுக்கு.
ரூமே திறந்து என்ட்ரி ஆகல.
எடுத்துக்கிட்டு இருக்கேன் யூடியூப்.
நான் அப்படியே ஒட்டிக்கிட்டு
நான் வந்து யூடியூப்பில் இருக்கேன். நான் வந்து அதனால வந்து எடுத்து யூடியூப்பில் போட்டு விட்ருவேன்.
வாங்க, இப்படி வாங்க, பின்னாடி போலாம்.
எங்களுடைய பழைய வீடுங்கங்க பார்த்துக்கங்க காய்ஸ் பாருங்க.
இந்த பின்னால பாருங்க, பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம். ஆ.
நாமெல்லாம் இந்த இத்தனோண்டு பேர்ந்து கிடந்தா ஓடியே போயிடுவோம். ஏன்?